Hello friends, welcome to my channel Jechu's Writing. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு புத்தாண்டு கவிதை வரிகள் 2023. விரும்பிய யாவும் கிடைக்கப் பெற்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் வாழ்வில் நிரம்பி வழிய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுவே புத்தாண்டு வாழ்த்து கவிதை வரிகளாகும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2023. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.